Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பரங்கிக்காய் வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு வாட்ச் பண்ணுங்கள். இந்த கப்புக்கு 3/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா களைஞ்சிட்டு நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் பூண்டு பல்லும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இந்த சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண பரங்கிக்காய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 3/4 கப் அளவுக்கு சாம்பார் பருப்பு எடுத்திருந்தேன். அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் அளவு. 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு வேக வைக்கும்போது பருப்பு பொங்கி வெளியில் வராது. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ குக்கரை மூடிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வந்துடுச்சு 2 விசில். இந்த மாதிரி நல்லா சாம்பார் குழஞ்சி வந்திருக்கும். இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளித்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு டிஃபன் சாம்பார் ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். இது idli, dosa, Pongal எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.